அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நாங்கள் இந்த கிராமத்துக்கு பல்வேறுபட்ட உதவி திட்டங்களோட நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஏற்கனவே செய்திருக்கிறோம். இதில் இந்த eelavar குழுமம் என்று சொல்லி ஒரு குழுமத்தினூடாக நாங்கள் பல்வேறு உதவிகளை செய்து வந்திருக்கிறோம். அதில் மிக முக்கியமான உதவியாக கோயில் இல்லாத கிராமத்தில் குடியிருக்க தகுதியற்ற மாதிரி இந்த சைவத்தில் சொல்லுவாங்க. இந்த ஒரு கோயில் ஒன்று ஏற்கனவே பராமரித்து ஒரு பிள்ளையார் பராமரித்து இப்போ இந்த பராமரிப்பற்ற நிலையில் இருந்தபோது நான் இங்கே வந்தபோது எல்லாரும் கேட்ட எங்களுக்கு இந்த கிராமத்தில் இந்த கோயிலை திருத்தி தாங்கொண்டு கேட்டிருந்தவேல். அப்போ நான் நம்ம கேட்டிருந்த போதே நான் அதை முயற்சி செய்கிறேன் கதைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ எனக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து தரக்கூடிய என் நண்பன் ஒரு ஆள் இந்த உதவி திட்டங்களை அவரோட தான் பெற்று நான் இங்கே செய்து வந்தது. இப்போ நாங்கள் செய்து வர்ற போது இதையும் நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள் இந்த கோயிலை கட்டாயம் இந்த கிராமத்துக்கு கோயில் ஒன்று செய்து கொடுக்க வேணும், அந்த இருக்கிற கோயிலை நாங்கள் ஒரு அழகுபடுத்தி கொடுக்க வேணும் என்று சொல்லியிருந்தேன். செய்யலாம் என்று உறுதியளிச்சிருந்தவர் இன்றைக்கு அதை சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுற மாதிரி அவருடைய மகன் விருப்பத்தையும் அவர் சிவகுமார் விதுரன் இந்த கோயிலுக்குரிய இப்போ நாங்கள் பெரிய அளவு எங்களால் இயன்ற தகுதிக்கேற்ற மாதிரி ஒரு அழகான கோயில், சின்ன கோயிலாக இருந்தாலும் அழகாக கட்டலாம் என்று பிளான் பண்ணி கிடக்குது. அப்போ அந்த கோயிலை கட்டுறதுக்கு முதல்ல எங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் இல்லாத இந்த நாங்கள் அந்த ஒரு ரூபா காசு நாங்கள் கையாளுறதாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருந்தால் தான் அதில் நாங்களும் ஒரு மாசுபடாமல் வாழணும்னு ஆசைப்படுறோம். மற்றது பிளான் பண்ணி அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது ஆனபடியாக இப்போ கிராமம் சார்ந்த உங்களுக்குள்ளேயே ஒரு நீங்கள் இந்த அதுக்கான ஒரு நிர்வாக கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கித்தான் நாங்கள் அந்த நிதியை அவைகள்கிட்டேருந்து பெற்றுத்தரதான் என்னுடைய நோக்கம். அப்போ அந்த நிதி கையாளுறதுக்குரிய மாதிரி ஒரு இப்போ நாங்கள் இந்த கோயில் ஒரு அது ஆலய பரிபாலன சபையோ அப்படி என்ற மாதிரி என்ற நோக்கம் இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் இந்த அபிவிருத்தி செய்கிற இந்த கோயிலை முடிக்கிற வரைக்கும் ஒரு தற்காலிக நிர்வாகம் மாதிரியாக ஒன்று உருவாக்குவோம். அவைகளூடாக பல்வேறு கிராம மக்களுடைய உதவியோட செய்தால் தான் இப்போ இங்கே நிற்கிற இந்த இதுக்கு ஆடியஸ் இருக்குது, பாரதி விளையாட்டு கழகப்படிகள் இருக்கிறாங்க. எல்லாருடைய பங்களிப்பையும் கேட்டால் எல்லாற்ற உதவியோடையும் செய்தால் ஒரு அழகான இடமா பிள்ளையார் அங்கே இருந்தாலும் தூண்லேயும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார். அப்போ இவர் இதில் இருக்கிற பிள்ளையாரும் பிள்ளையார் தான். அவரை மழை படாமல் வைக்கிறது தான் அந்த ஒரு அழகாக இருக்குமென்று தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. அப்போ அதை அழகுபடுத்துறதுக்கு முதலாங்கட்டமாக நாங்கள் இந்த நீங்கள் எல்லாருமே, நான் இதுக்கு இல்லை, நான் உங்களோட இருப்பேன், நான் உங்களுடைய ஒரு ஆலோசனை கூறக்கூடிய மாதிரி இல்லைன்னா நெடுகலுமே நான் உங்களோட இருக்கிறேன் நான் தான் நான் என்ன நினைக்கிறேன். நான் அப்போ நான் உங்களோட ஒரு ஆளாக நானும் இருப்பேன். இந்த கோயிலை நாங்கள் என்ன எந்த அளவில் கட்டலாம் என்றெல்லாம் நாங்கள் இந்த நீங்கள் வரப்போகிற தெரிய போகிற ஒரு நிர்வாகத்தின் கட்டமைப்புக்குள்ளே அதை பிளான் பண்ணி செய்யலாம். இப்போ என்னுடைய தனிப்பட்ட நோக்கம், ஒரு ஐயர் இருந்து ஐயர் வச்சு சுவாமியை வைக்கிற இடைக்கு ஒரு ஐயர் நின்று பூசை செய்யக்கூடிய ஒரு மூலஸ்தானம் மாதிரி ஒன்றும், அதுக்கு அங்காலே ஒரு கொட்டகையும் அமைக்கிறதுக்குரிய பிளான் தான். அதுக்குள்ளே நாங்கள் எல்லாரும் பங்களிப்பும் இருக்குது. நான் நேற்று ஒரு அண்ணாவை கேட்டேன். நான் வெளிப்படையாக சொல்ல போனால், அண்ணா இந்த கோயிலுக்கு மண் வேணுமென்று நான் கேட்டிருந்தேன். நான் அவர்கிட்ட நான் ஒன்றுமே கதைக்கே இல்லை, தான் மண் பறித்து விடுறேன் என்று சொன்னவர். காசு தேவையில்லை, மண் பறித்து விடுறேன் பாவு அண்ணா. அப்போ அப்படி அந்த நான் கேட்ட உடனே உதவி செய்கிற துணிஞ்சாக்கள் அப்படி பல பேர் இருக்க அதுங்களுக்கு எல்லாரும் செய்ய கட்டாயம் எனக்கு அந்த கோயில் என்றது இந்த எல்லா மதங்களையும் நாங்கள் வணங்குவோம். அவரவர் தந்த தந்த மதங்களை வணங்க ஒரு மன திருப்தி தானே. இப்போ முந்தினாக்கள் நாங்கள் கோயிலை நம்பி தான் வாழ்ந்த நாங்கள் இப்போ மருத்துவமனையை நம்பி வாழ வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். அப்போ அந்த கோயிலையும் நாங்கள் சீரழிய விடக்கூடாது. அதுக்கு முதலாம் கட்டமாக நீங்கள் இதுக்குள்ளே இருந்து இயங்கக்கூடிய ஒரு ஆட்கள், ஒரு தலைவர் உட்பட ஒரு நிர்வாக கட்டமைப்பு கொண்டே செய்வோம். தலைவர், செயலாளர், பொருளாளர், அதை விட ஒரு நிர்வாகம் இருந்தால் அவையில் கதைச்சு பேசி எல்லாற்ற உதவியும் பெற்றும் செய்யலாம். பெரிய நிதி அவர் ஓரளவு தந்தாலும் எல்லாற்ற உதவியும் இருக்கிற ஒரு சதுர உதவி, எல்லாற்ற சதுர உதவியும் பண உதவி இல்லாட்டியும் எல்லாற்ற சதுர உதவியும் இருக்கணும். இது உங்களுடைய கிராமம், உங்களுக்குரிய பிள்ளையார். நாங்கள் இந்த உங்களுக்கு பார்த்தா தெரியுமே, கொஞ்சம் அமைதியாக கேளுங்க. ஒரு சுவாமிகிட்ட நாங்கள் இந்த கோயில் ஒன்று செய்கிற கண்டு சொல்லியிருந்த போது அவர் எங்களுக்கு ஒரு கேட்ட உடனேவே அவர் தனக்கு ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தவர். அந்த கோயில் என்ன செய்யணுமென்று அதை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிலம்பறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து மலரடி போற்றுகின்றோம். எல்லாம் வல்ல விக்ன விநாயகப் பெருமானுடைய கிருபையினாலும் அன்னை பராசக்தியினுடைய கிருபையினாலும் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுடைய கிருபையினாலும் எங்களுடைய ஈழமணி திருநாட்டிலே வன்னிமா நிலப்பரப்பிலே கோவில் கொண்டு எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்கின்றான் நல்லமுத்து விநாயகன். அடியார்களே, முள்ளியவளை பொன்னகர் என்னும் கிராமத்திலே அன்பர் சிவகுமார் விதுரன் அவர்களுடைய திருப்பணியினாலே நல்லமுத்துவின் ஞாபகார்த்தமாக விநாயகப் பெருமானுக்கு ஓர் நல்லாலயம் உருவாகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆலயம் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், என்று எமது மூதோதையர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஓங்கார நாயகன் எங்கள் நல்லமுத்து விநாயகன் வடிவத்தில் பிரணவ சொரூபராக எங்களுடைய முள்ளியவளை பொன் நகர் கிராமத்திலே எழுந்தருள இருக்கின்றான். விக்னங்களை எல்லாம் அகற்றக்கூடிய விநாயகப் பெருமான் நம் பொன்னகர் கிராமத்திலே குடியேறி கோவில் கொண்டு அக்கிராமத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நல்லமுத்து விநாயகராக பலம் பெற இருக்கின்றான். ஆம், nallamuthu vinayagar நம் உள்ளங்களிலே எல்லாம் குடிகொண்டு விக்னங்களை எல்லாம் அகற்றி வீர விநாயகனாக அங்கே எழுந்தருள இருக்கின்றார். இத்திருப்பணியை சிவகுமார் விதூரன் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் திருவருளாலே அனைவருக்கும் பொதுவான இறை என்கின்ற பேர் அருள்னாலே எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டினை இறைவன் உங்களோடு சேர்ந்து பயணிக்க இருக்கின்றான். அடியேனுடைய அன்பான ஆசியுடன் நல் திருப்பணி ஆரம்பமாக வேண்டும் என்று அன்பாக வேண்டிப்படுகிறேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், நிலவுள்ளாவிய நீர்மணி வேணியன், அழகில் சோதியன், அம்பலத்துள் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், இன்புற்று வாழ வேண்டும். வாழும்போது வாழ்த்துவோம், எங்களுடைய மரணங்களை நாமே அழகுபடுத்துவோம். வாழ்க வளமுடன்.
எங்களுக்கு ஆசையும் கூறி அனுப்பி கிடந்தது. அப்போ நாங்கள் அந்த பிள்ளையார் நல்ல முத்து பிள்ளையார் என்ற ஒரு பிள்ளையார் இருக்க வருவார். அந்த பிள்ளையாரை நாங்கள் தரிசிக்கிறதுக்கு முதல்ல, நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முதல்ல இவர்தான் இந்த இந்த நிதி அனுசரணையாளர் இவர் தான். ஆளை பாருங்க, ஆள் வந்து இப்போ வேட்டி கட்டி கொண்டு வந்த வேறர். ஆனால் எல்லாரும் வேட்டி கட்டுறதபடியே தான் அந்த வித்தியாசமாக தன்னை காட்டக்கூடாதுன்றக்காக வேட்டியையும் நாங்கள் அதில் வச்சு அவிட்டு வச்சிட்டோம். அப்போ நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள், மற்ற ஆட்கள்லேருந்து வித்தியாசப்பட்டு போக மாட்டோம், எல்லாரையும் மாதிரி நாங்களும் போகணும்னு நினைக்கிறாள் தான் அவர். அப்போ என்ன சொன்னாருண்டா, எல்லாரும் ஜீன்ஸோட நிற்க தான் மட்டும் வேட்டியோட நிற்கிற அழகு இல்லைன்னு வேட்டியை வேறான் சிவகுமார் விதுரன். விதுரன் தான் இந்த கோயிலை செய்து தரக்கூடிய ஸ்பான்சர். அப்போ நீங்கள் எல்லாரும் விதுரனுக்கு என்ன சொல்ல போறீங்களோ ஒரு சொன்னால் சரி. அப்போ முதலாம் கட்டமாக விதுரன் இந்த கோயிலை ஆரம்பிக்கிறதுக்கு 2 லட்சம் ரூபா தருவார். அப்போ நாங்கள் அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு முடித்தால் அவர் சந்தோஷப்படுவார். விதுரனுக்கும் கன சேவை இருக்குது. ஆனால் விதுரன் அந்தலா சேவைக்கும் இந்த கோயிலை கட்டி கொடுக்கணுன்றதில் அவருக்கு விருப்பமாக இருக்கிறபடியாக நாங்கள் விதுரனுக்கும் இதில் நன்றியை கூறிக்கொண்டு இந்த நிதியை தந்த விதுரனுடைய அப்பா அம்மா அவையின் குடும்பத்துக்கும் இந்த கிராம மக்கள் சார்பில் நன்றியை கூறிக்கொள்வோம். மற்றது இந்த நிர்வாகம் ஒன்று தெரிஞ்சிட்டு நாங்கள் அதை அவைகளுக்கு தெரியப்படுத்துவோம்.
கணக்கு பிரச்சனை இருக்கு.
ஏழு
கணக்காளர் ஏழு புள்ள பொம்பளை பிள்ளையில போட்டால் பிரச்சனை இருக்கா?
ஒரு மாதிரி நினைப்பினோட நீங்களும் தெரியலை.
முயற்சி எடுத்ததுல கட்டணுமன்ற ஒரு நிர்பந்தத்தில்.
சரிதானே? அப்போ செயலாளர் பொருளாளர் ஒரு ஆள்
பொருளாளர் வினோண்ணா, வினோண்ணா இல்லாத இதுவும் படி வினோண்ணா முன்னுக்கு வாங்க ப்ரோ, ப்ரோ முன்னுக்கு வாங்க.
சரிதானே? இல்லை இல்லை, அப்போ நிர்வாகமே இருக்கட்டும். தலைவர் இல்லாட்டி ஒரு ஆள் எங்கே தானே? இந்த இந்த அண்ணா இந்த அண்ணா சாமி
உபதலைவரா புனிதண்ணா? உதவலைவரா? உபதலைவரா?
மற்ற உப செயலாளர் ஆவே என்ன பேசி பிறஞ்சு செய்வினோம்டோ.
ஆசண்ணா,
ஆ
ஆசண்ணாவா?
ஆறு
உப செயலாளர். பொருளாளர்
சரி, பொருளாளர் இல்லை.
பொருளாளர் தான். சரி,
இப்போ ஒரு 4 இங்கே அண்ணா ஒற்றி எழுத இல்லையோ? இல்லை, நான் நிர்வாகத்துக்கே இல்லை அண்ணா, நான் உங்களோட இருப்பேன். ஒரு ஆலோசகர் ரெண்டு இப்படி போட்டு வச்சு விடுங்க. நான் கதைப்பேன் ஐயா, ஒரு அழகாக செய்வோம். அதை அந்த நிர்வாகம் முடிவு
நீங்க இல்லாட்டி தான்
சரிதானம்மா? இப்போ நாங்கள் நிர்வாகத்துக்கு ஒரு ஆக்களை தெரிஞ்செடுத்தீங்களா? செயலாளர் வாங்கம்மா.
தலைவர் கந்தசாமி,
கந்தசாமி வாங்க.
உபதலைவர் புனிதராஜ், பொருளாளர் சுகிதரன், செயலாளர் நிலக்சனா, உப செயலாளர் ஆசன், நிர்வாக உறுப்பினர்கள் ஜெகன், சானுஜன், கயந்து, கவி, கலாந்தன், தயாபரன்.
இவர்தான் ஏற்கனவே அறிமுகப்படுத்திட்டு இருந்தானே சிவகுமார் பிதுரன். இன்றைக்கு இந்த ஒரு புனிதமான நாள், கோயிலை கட்டுறதுக்கு முன் வந்திருக்கிறோம்ன்ற ஒரு சந்தோஷமான மாதம் என்று நான் நினைக்கிறேன். அந்த கார்த்திகை மாதம் எல்லாருக்கும் புனிதமான மாதமாக கருதப்படுறதால இந்த நல்லமுத்து விநாயகருக்கு, நல்லமுத்து விநாயகரை உருவாக்குறதுக்கு விதுரன் முன் வந்திருக்கிறார். விதுரன் கையாலேயே முதல் அவற்றை அந்த கோயில் நிதி வந்து 2 லட்சம் ரூபாய் இப்போ உங்களுக்கு முதல் கட்டமாக தர்றார். ஆக இந்த விதுரனுடைய அப்பாவோட மிச்சத்தை நாங்கள் கதைச்சு கொள்வோம். நீங்கள் பொருளாளர் அந்த நிதியை பெற்றுக்கொள்ளும்.
தம்பி வா. கையடி நான் நீங்கள் செய்த உதவிக்கு நாங்கள் இதை செய்து முடிப்போம். மேலும் மேலும் எங்களுக்கு சில உதவிகள் செய்ய வேண்டியது இருக்குது.
செய்வேன்,
இங்கே பாருங்க பிரதேசத்தை எப்படி இருக்குண்டு. இது ஒரு ஆலயத்துக்கண்டு நாங்கள் ஒதுக்கிவிட்ட காணி. இதையும் ஒருக்கா நீங்கள் உங்களோட உதவியோடு எங்களுக்கு செய்து தரணும். ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இதை நாங்கள் ஒரு குறுகிய இதுக்குள்ளே முடிப்போம், சரிதானே? முடிக்கி தருவோம். ஆனால் இதையும் ஒருக்கா நீங்கள் செய்து தரணும். இது பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னா ஒரு நடு கிராமத்துக்குள்ளே இது காடாக கிடக்குது. இதை செய்கிறதுக்கும் ஒரு உதவி நீங்கள் செய்யணும் என்று ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம்.
செய்து கொடுப்போம். ஓகே அண்ணா? ஆ கதைங்க.
ஏன்னா இது ஒரு நடு கிராமத்துக்குள்ளே காடெழும்போது மேலும் மேலும் அடுத்த நாங்கள் உடனே இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் இதை.
ஆக்சுவலி தான் இவன் அப்பா தான் இங்கே நான் செய்கிற உதவி எல்லாருக்குமே அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நான் அவர் மகன், இப்போ அவர் இப்போ எங்களோட இணைஞ்சிருக்கிறார்.
இதில் உங்களுக்கு கோயில் கட்டுறதுக்காண்டி ஒரு பிரசுர தொகையை தந்திருக்க நிதி, அதை நாங்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து இதை வெற்றிகரமாக கட்டி முடிப்போம் ஒரு நம்பிக்கை சொல்கிறேன்.